ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 20ஆம் பாசுரமானது இப்பகுதியில் 1 நிமிடம் 50 வினாடிகளுக்கு 8 சுவாசம் என்ற நிலையில் மணிப்பூரக ஆதாரத்தை தூண்டும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரக ஆதாரம் தூண்டப்படும் போது நாம் நாள் முழுவதும் சோர்வடையாமல் சுறுசுறுப்பாக செயலாற்றுவோம். மேலும் நமது ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கி நம் உடல் ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். சர்க்கரை நோயும் குறைய வாய்ப்பு உள்ளது. இந்த உண்மையை உணர்ந்த நாம் இந்த பாசுரத்தை இதே முறையில் பாராயணம் செய்து நம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து எல்லாம் வல்ல ரங்கமன்னார் மற்றும் ஆண்டாள் அவர்களின் பரிபூரண அருளை பெறுவோமாக.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.